தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து அரசியல் கட்சிகள் தங்கள் பணிகளை வேகப்படுத்தி வருகின்றன. இந்த வரிசையில் திமுக மாவட்டங்கள் தோறும் பொறுப்பு அமைச்சர்களை நியமித்தும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைச்சர்களை டைம் லைனில் வைத்திருக்கிறது. திமுகவுக்கு எப்போதுமே சோதனை கொடுப்பது கொங்கு மண்டலம்தான். இந்த முறை அங்கு வெற்றி பெறுவதற்கு திமுக ஏராளமான வியூகங்களை வகுத்து வருகிறது. அமைச்சர் சக்கரபாணி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுகவின் மேற்கு மண்டல பொறுப்பாளர்களாக உள்ளனர். கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜி கோவை மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் திமுக பலமாக கருதப்பட்டாலும் கொங்கு மண்டலம் திமுகவுக்கு அவ்வளவு கை கொடுத்ததில்லை. ஆகவே கோவை உட்பட கொங்கு மண்டலத்தில் கட்சியை பலப்படுத்தும் முயற்சியாகவே செந்தில் பாலாஜியை கோவை மாவட்ட பொறுப்பாளராக நியமனம் செய்தது. கட்சி தலைமையின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக செந்தில் பாலாஜியும் மாவட்டம் தோறும் பம்பரம் போல சுழன்று தீவிரமாக பணியாற்றி வருகிறார். ஊழல் குற்றச்சாட்டில் நீதிமன்றம் உத்தரவை தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பொறுப்பு பறிக்கப்பட்டாலும் கட்சியின் மூத்த அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து மரியாதையும் செந்தில் பாலாஜிக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. கரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஜோதிமணிக்கும் அவரது சொந்த கட்சி நிர்வாகிகளே கடும் எதிர்ப்பை பதிவு செய்த நிலையில் செந்தில் பாலாஜியின் செல்வாக்கிலேயே ஜோதிமணி வெற்றி பெற்றதாக சொல்லப்படுவதுண்டு. அந்த வகையில் கரூர் மாவட்டத்தின் சிங்கமாக வலம் வந்த செந்தில் பாலாஜி தற்போது தொகுதி மாற திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. கட்சி தலைமையின் கட்டுப்பாட்டை ஏற்று கோவையில் தீவிரமாக பணியாற்றிய செந்தில் பாலாஜி தனது தொகுதியில் அந்த அளவுக்கு ஜொலிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை சுமார் 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த தேர்தலிலும் அதே தொகுதியில் இருவரும் போட்டியிடும் பட்சத்தில் மக்களின் அதிருப்தி, விஜயபாஸ்கரின் செல்வாக்கால் தாம் தோல்வி அடைய வாய்ப்பு இருப்பதாக அறிந்த செந்தில் பாலாஜி கோவையின் தெற்கு தொகுதியை குறிவைத்துள்ளாராம். 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் நடிகர் கமல்ஹாசன், பாஜகவின் வானதி சீனிவாசன் இடையே கடுமையான போட்டி நிலவியது. இறுதியில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வானதி சீனிவாசன் தோல்வியை தழுவினார். தற்போது கமல்ஹாசன் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாலும் தொகுதியில் தாம் மேற்கொண்டுள்ள பணிகள் காரணமாகவும் தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம் என்ற நம்பிக்கையில் செந்தில் பாலாஜி இந்த தொகுதியை தேர்வு செய்துள்ளாராம். மேலும் இவர் இந்த தொகுதியில் வெற்றி பெறும் பட்சத்தில் கோவை மாவட்டத்தில் திமுகவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடைத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் கட்சி தலைமையும் அவருக்கு கிரீன் சிக்னல் காட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இம்முறை கோவையில் அதிக தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதில் திமுக தலைமை தீவிரமாக உள்ளது. செந்தில் பாலாஜி மீது முழு நம்பிக்கை கொண்டுள்ளதால் அவர் பரிந்துரைக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் எந்தவித எதிர்ப்பும் திமுக தலைமை கூறுவதில்லை. அதற்கேற்ப செந்தில் பாலாஜி கொடுக்கும் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கிறார். கோவையில் உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜியின் பணிகளால் திமுகவுக்கு கிடைத்த வெற்றி சட்டசபை தேர்தலிலும் கிடைக்க வேண்டும் என்பதால் பம்பரமாக சுழன்று வருகிறார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி தன்னுடைய தொகுதியில் இருந்து வேறு தொகுதிக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தொகுதி மட்டுமல்லாமல் மாவட்டமே மாற முடிவு செய்திருக்கிறார். கோவையில் செந்தில் பாலாஜி போட்டியிடுவது திமுக தலைமைக்கும் கூடுதல் உற்சாகம்தான். ஏனென்றால் கரூரில் போட்டியிட்டால் செந்தில் பாலாஜியால் கோவையில் முழு கவனத்தையும் செலுத்த முடியாது. இதனால் கோவையில் செந்தில் பாலாஜி போட்டியிடுவதன் மூலமாக சக திமுகவினரும் பணிகளை தீவிரமாக செய்வார்கள் என்று கணித்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.